Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சன் ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸ். வரக்கூடிய 2025வது வருஷத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்ட்டாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 2047ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1820ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்குது. டெப்ட் to equity 0.04, almost nil. PE and பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேக்ஸிமம் லிமிட்டான 25 அப்புறம் பிபி 5ங்கிற லெவலில் எக்ஸீட் ஆயிருச்சு. அதனால நம்ம வந்து இந்த இடத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். இபிஎஸோட டிடிஎம் க்ரோத் ரேட் வந்து பாசிட்டிவாக இருக்கிற வரைக்கும் இது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி இபிஎஸோட டிடிஎம் க்ரோத் வந்து ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆனாலோ கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற புரிதல் நம்ம எடுத்துக்கிறோம். 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் எஸ்டிமேஷன் வந்து 47.9ங்கிற லெவலில் எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த சைடு வந்து ஒரு சர்ப்ரைஸ் வந்து 4.4 பாசிட்டிவாகவும் இருக்குது. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 38 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 28 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 7 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கலாம். நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே மார்ச் மாதம் 2024 மார்ச்சோட ரிப்போர்ட், ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் நம்ம அக்சஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக இருக்குது. அதே சமயத்தில் 878% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2023ல் நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவாக இருந்தது, 2024ல் இது பாசிட்டிவாக மாறி இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 144% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னா அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 13% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ 12% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 26% இருக்குது. இது போன தடவை காட்டிலும் 0.04 தான் கம்மியாக இருக்குது. அது வந்து அது கிட்டத்தட்ட ஈக்குவலஸ்ன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி எபிடா ப்ராஃபிட் பார்த்தோம், எபிடா மார்ஜின் பார்த்தோம்னா 28. இது போன தடவை காட்டிலும் ஒரு ரூபா கூடி இருக்கு. அதுக்கப்புறம் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 19.89 இருக்குது. இது போன தடவை காட்டிலும் 0.3%, 3% கூடி இருக்கு. அதே மாதிரி இபிஎஸோடது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4 ரூபா கூடி, போன வருஷத்தை காட்டிலும் 4 ரூபா கூடி 39 ரூபா 90 பைசான்னு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்க இபிஎஸ் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்த்தோம்னா 19.9% இல்லாட்டி 20% கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறாங்க.
ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி 1 இயர் ஃபார்வர்டு EPS estimation 47.4 plus வந்து ஒரு 4% சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதே தான் இதுலேயும் வந்திருக்கு. இப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்த்தோம்னாக்க இந்த இது கூடினாலே ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 47.8ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 53.7ஆகவும் இருக்குது. இப்போ நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும், இப்போ வரக்கூடியது இந்த இதுக்கு உண்டானதில் பாதி இதை ஆல்ரெடி ஏற்றிருப்பாங்க. இப்போ அடுத்தது மார்ச்சுக்கு பிறகு ஏறக்கூடியது எல்லாமே மார்ச்சுக்கு முன்னாடி வரைக்கும் இதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதை ஃபஸ்ட்டு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வருஷத்துக்கும் சேர்த்து ஏற்றினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 2026 என்ன எதிர்பார்க்குறாங்க, இபிஎஸோட எஸ்டிமேஷன் என்ன இருக்குன்னு பார்க்கணும். இந்த எஸ்டிமேஷன்ஸ் எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிறத நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும். அப்போ 2025 நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். 2026 வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 55ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 60ஆகவும் லோ எஸ்டிமேஷன் 49ஆகவும் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 7 பாயிண்ட்டுக்கு கூட தான் எடுக்கிறாங்க. அப்போ அதுக்கும் சேர்த்து இவன் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா இபிஎஸோட க்ரோத் ரேட்டு கம்மியாச்சுன்னா அடிச்சுக்கலான்னு கூட முடிவு பண்ணலாம். அதனால நம்ம முதல்ல நமக்கு கையில் இருக்கக்கூடியதுக்கு போட்டுருவோம், அந்த சைடு வந்து அதுவும் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் இப்போ இவங்களோட இபிஎஸோடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்டில் தான் நம்ம இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்க போகிறோம். அப்போ குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து இயர் ஆன் செப்டம்பர் குவார்டரை கம்பேர் பண்ண போகிறோம். இயர் ஆன் இயர் நம்ம பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 28% குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 9.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q compare பண்ணும்போதும் சேல்ஸ் ரெவன்யூ வந்து ஒரு 500 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நேர நெட் ப்ராஃபிட் வந்தோம் அப்படின்னு சொன்னால் நெட் ப்ராஃபிட் ஒரு 200 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் கிட்டத்தட்ட 1 ரூபா ஆல்மோஸ்ட் 90 பைசா கூடி நமக்கு வந்து 12.7ன்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்ப்போம். டிடிஎம் கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த 2023 மார்ச்லேருந்து 3 குவார்ட்ரு ஸ்டாக்னேட் ஆகிருந்திருக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணி மேலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்கிறான். அதனால தான் இது கீழே பெரிய கரெக்ஷன் வரல, நார்மலாக சைக்கிளிக் கரெக்ஷன் தான் வந்திருக்கு. இப்போ அடுத்த தடவையும் இவன் வந்து 47 48ன்னு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனுவலைஸ்டாக ஹை எஸ்டிமேஷனாக 53ன்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அடுத்த குவார்ட்டர் அதுக்காக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா குடு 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 குடுன்னு முதலையே ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.67% குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.78% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். இந்த எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸுங்கிறது 538ங்கிற லெவலில் கிடைக்குது. இப்போ நமக்கு வந்திருக்கக்கூடியது கரண்ட் இயருக்கு, அதாவது 2025க்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து 46லேருந்து 47, 47க்கு 47லேருந்து 48க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. அப்படி வரும்போது இதில் இருக்கக்கூடியது 899 லோ ப்ரைஸாகவும் ஹை ப்ரைஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது நமக்கு பார்த்தோம்னா 3400க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து lower limit and higher limit இந்த இபிஎஸோட டிடிஎம்க்கு. இதுக்கு இடையில இவன் இப்போ வந்து எங்கே பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னாக்க இந்த இடத்துல 1582லேருந்து 1794 அதை உடச்சி இப்போ R3 லெவலில் உள்ளே இறங்கி இருக்கிறான்.
அப்போ 2025லேருந்து 2245ங்கிற லெவலுக்கு நமக்கு இந்த இடத்துல வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. அப்போ அவன் 2025ல் சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி 2275 வரைக்கும் கூட போகலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல R3யோட ப்ரைஸ் ரேஞ்சு 2025லேருந்து 2275. இப்போ பிளாஸ்ட் தியரியில் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். பிளாஸ்ட் தியரியில் 865 கடந்துருச்சுன்னா 2275, 2326, 2406ன்னு சொல்லுது. அப்போ கிட்டத்தட்ட 2275 ஒரு கிட்டத்தட்ட ஒரு காமனாலிட்டியாக இருக்குது. அதனால 2200, 2300 இதை வந்து ரீச் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதை தொடர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நமக்கு புரியல் வருது. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இங்கே இவங்க வந்து பார்த்தோம்னா 2047ன்னு கொடுத்துருக்குறா. நமக்கு வந்திருக்கக்கூடியது 2025. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி போச்சு அப்படின்னு சொன்னாக்க 2275க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அவங்க கொடுக்குற எஸ்டிமேஷனும் நம்மளுடைய ரேஞ்சோட ஸ்டார்ட் ப்ரைஸும் நமக்கு வந்து ஈக்குவலாக இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ இதில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து இதில் பண்ணிட்டோம், சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் முதல்ல பார்த்துடலாம். இப்போ இவன் வந்து சப்போர்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிற சப்போர்ட், அதாவது கீழே கரெக்டிவ் ட்ரெண்டில் இருக்கிறா. அதனால சப்போர்ட் 1 ரேஞ்சு, அது இப்போ நான் இங்கே சப்போர்ட் 1ன்னு கொடுத்துருக்கிறது இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி மூவ்மெண்ட்டுக்கு, ப்ரைஸ் மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த சப்போர்ட் 1 S1 நான் பேர் தான் சொன்னேன், வேல்யூ அங்கே பார்த்தது தான் வரும். S1 வந்து 1582லேருந்து 1791, S2 1209லேருந்து 1387, S3 பார்த்தோம்னா 899லேருந்து 1046. இது ஒவ்வொன்றுத்துலேயும் நம்ம மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணணும். ஏன்னா பல மூமெண்ட் வந்து பல ஷேரோடைய மூமெண்ட்டு மிட் பாயிண்ட் டு மிட் பாயிண்ட்டாக இருக்கும். ஆனால் நமக்கு வேல்யூ எடுத்துக்கிட்டு அதுக்கு மிட் பாயிண்ட் தான் கால்குலேட் பண்ணணும். ஸோ இப்போ S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டுங்கிறது 1487, S2க்கும் S3க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 1484. இப்போ சப்போஸ் இவன் வந்து மேலே உடைக்கும் போது இந்த மிட் பாயிண்டான 1909ங்கிறத உடைச்சு போகும்போது R1ஓட ஆப்பர்ச்சுனிட்டி 2025லேருந்து 2275. அதை உடச்சி மேலே போகிறான்னா மிட் பாயிண்ட்டு 2409. அதிரி புதிரியாக அவன் வந்து ரெண்டாவது பிளாஸ்டையும் எடுத்தான் அப்படின்னு சொன்னால் R2 2544லேருந்து 3479க்கான வாய்ப்புகள் இருக்கும். பிளாஸ்ட் எடுக்க போகிறானான்னு தெரியாது, அப்படி அதிரி புதிரியாக பிளாஸ்ட் எடுத்தான்னா அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இவனுடைய பிஹேவியர் என்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஒவ்வொரு தடவையும் இப்போ 2023ல் வந்து அவன் என்ன பண்ணியிருக்கிறான், அக்டோபர் மாதம் இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டு அடுத்த மிட் பாயிண்ட்லேருந்து கொஞ்சமாக மேலே ஏறிட்டு திருப்பி இந்த மிட் பாயிண்ட்லேயே சப்போர்ட் எடுக்கிறான் ஜூன் மாதம் 2024ல். எகெயின் திருப்பி உடச்சிட்டு இவன் வந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் இந்த இடத்துல மிட் பாயிண்ட்ல போட்டுட்டு இப்போ கரெக்ஷன் வந்து மிட் பாயிண்டோட திரும்பி இருக்கிற கரெக்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இதில் வந்து இந்த S1ஓடைய டாப் லேயரான 1700 94ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே ரொம்ப நாளாக சுற்றிக்கிட்டு இருக்கிறான். கொஞ்சமாக இறங்கினா அதை காட்டிலும் கூட 1700 1797ங்கிற ரேஞ்சில் சுற்றிட்டு இருக்கிறான். இப்போ அடுத்த குவார்ட்டரோட ரிசல்ட்டும் பாசிட்டிவாக வருது அப்படின்னு சொன்னாக்க, சொயின்னு வந்து இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சான் அப்படின்னு சொன்னால் R1க்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் பொதுவாகவே வந்து mid point to mid point தான் இவன் போகிறான். இங்கே பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து அக்டோபர்லேருந்து மார்ச் மாதம், மார்ச் ஏப்ரல் வரைக்கும் பார்த்தோம்னா இந்த மிட் பாயிண்ட்டோட மிட் பாயிண்ட்டாக போகிறான். அதுக்கப்புறம் எகெயின் திருப்பி செகண்ட் சைக்கிள் போகும்போது அடுத்த மிட் பாயிண்ட்டுக்கு போகிறான். அப்படி போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் மிட் பாயிண்ட் ஆல்ரெடி இதை ரீச் பண்ணிட்டான். இப்போ வந்து ஜனவரி பிப்ரவரியில் வந்து ஃபர்ஸ்ட் மிட் பாயிண்ட் எடுத்து இந்த மிட் பாயிண்டான 2409 வரைக்குமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி இவன் வந்து அடுத்தது திருப்பி இந்த இடத்துல இதுக்குள்ளே எங்கள் R1ல எங்கிட்ட சப்போர்ட் எடுத்துட்டு ஜூன் ஜூலைக்கு ரெண்டாவது ரவுண்டு எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து 2500 இல்லாட்டி 3000, 2540லேருந்து 3000க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இவன் என்ன பண்ணுறான், 2023லேயும் வந்து ரெண்டு தடவை ஏறி இருக்கிறான் வருஷத்துக்கு. அது முன்னாடியே அந்த நவம்பர் டிசம்பரில் ஏற ஆரம்பிச்சவே பிப்ரவரி மார்ச் வரைக்கும் ஏறிட்டு எகைன் திருப்பி ஜூன் ஜூலையில் ரெண்டாவது பிக்கப் எடுத்து போட்டு அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறான். இதே பேட்டர்ன் பிக்கப் ஆச்சு, இதே பேட்டர்ன் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இப்போ இந்த ஜனவரி பிப்ரவரியில் வந்து இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டு மார்ச்சுக்குள்ளே வந்து மார்ச் எக்ஸ்பைரிக்குள்ளே இந்த மிட் பாயிண்டான 2409 தொட்டுட்டு இந்த இடத்துக்குள்ளேயே இதுக்குள்ளேயே ஒரு சின்னமாக இந்த R1ஓட மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் இவன் வந்து ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு ஜூன் ஜூலையில் வந்து R2ஓட பாட்டம் பாயிண்ட்டோ இல்லாட்டி R2ஓட மிட் பாயிண்ட்டோ, அது R2ஓட பாட்டம் பாயிண்ட்டுங்கிறது 2544, R2ஓட மிட் பாயிண்ட்டுங்கிறது 3011, இதுக்குள்ளேயே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதான் அவனுடைய இப்போ இருக்கக்கூடிய பிஹேவியராக இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடியும் வந்து கொஞ்சம் நாட்கள் எடுத்தாலும் அதே பேட்டர்னுக்குள்ளே தான் ஓடிக்கிட்டு இருந்திருக்கிறாங்கிறதையும் பார்க்குறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.